புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் எண்பத்தி ஆறு. ஆச்சு, கோழி பிடிக்க இரை சேர்த்தாச்சு. இனி மனுஷனுக்கு இரை சேர்க்கணும். அந்தி மசங்குனா தான் களவாணிக்கு அமிர்த யோகம். அது வரைக்கும் என்ன பண்றது? யாராச்சும் வாங்கப்பா, பயமா இருக்கு என்று ஊருக்கு வெளியே இருந்து கூப்பிடும் பிள்ளையார் கோவிலில் வேட்டி விரித்து நீட்டி படுத்து சிரம பரிகாரம் செய்து கொண்டான். வெயிலில் வந்த களைப்பு, வேப்ப மர காத்து, அசந்து தூங்கிட்டான். எந்திரிச்சு பார்த்தா இருட்டிருச்சு. இருட்டு, தொட்டா ஒட்டிக்கிற மாதிரி இருட்டு, கட்டி வச்சு அடிச்சாலும் போகாத இருட்டு. நின்னு நிதானமா நடந்து போனான் சின்னு. நடையில் ரெண்டு விதம் இருக்கு, உள்ளூர் நட, வெளியூர் நட. தள்ளிவிட்டாலும் விழுக மாட்டேன்னு நம்பிக்கையோட நடக்கிறது உள்ளூர் நட. எது தடுக்கி எப்ப விழுக போறேனோன்னு நடக்கிறது வெளியூர் நட. சின்னு நாளும் தெரிஞ்ச நரி குளிப்பாட்டி என்பதனால் உள்ளூர் நடையை வெளியூரில் நடந்தான். சல்லிப்பட்டியில் ஆடு மாடுகள் அதிகம், கோழி சமூகம் குறைவு. மோப்பம் பிடித்து மோப்பம் பிடித்து ஒரு வீட்டில் திண்ணையில் கவிழ்ந்திருந்த பஞ்சாரத்தை பார்த்து விட்டான். பஞ்சாரத்தை அணைத்தபடி சர்வ சுதந்திரமாய் படுத்திருந்தாள் ஒரு கிழவி. மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை பிடித்து கிடந்தது மாதிரி தெரிந்தது அவனுக்கு. அவள் முந்தானையின் ஒரு பாகம் பஞ்சாரத்தின் மேல் படர்ந்து கிடந்தது. கோழிகளின் வாசனையை சகித்து கொள்வதால் அவள் பொறுமைசாலியா, அவள் முந்தானை வாசனையை சகித்து கொள்வதால் கோழி பொறுமைசாலியா என்பதெல்லாம் கடவுள் மாதிரி முடிவு செய்யப்பட முடியாத விஷயம். விடியும் வரைக்கும் என் ஆத்மா தாங்காது என்று மினுக் மினுக்கென்று மினுக்கிக் கொண்டிருந்தது ஒரு சிம்னி. இருள் மறைவு பிரதேசத்தில் நின்று நின்று யோசித்தான் சின்னு. வேண்டிய இடவசதி, தனிமை, இருட்டு போன்ற தொழில் சுத்தம் இங்கு போல் வேறெங்கும் வாய்க்கவில்லை கிழவியை தவிர. பஞ்சாரத்தில் கவுக்கப்பட்ட கோழி பிடிப்பது கொஞ்சம் கஷ்டம். கவுக்கப்படாத கோழியாயிருந்தால் களவாணிக்கு நல்லது. சத்தங்கித்தம் இல்லாமல் பக்கத்திலே போய் கோழியின் பின்பக்கம் ஒரு சைஸா நைஸா தட்டி கொடுத்தால் அது புலன்கள் மயங்குகிற நேரம் பொசுக்கென்று அமுக்கி வந்து விடலாம். மேய்ச்சல் தேடும் கோழியாயிருந்தால் இன்னும் லேசு. போதிய தூரத்தில் நின்று வா வக் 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 என்று கோழி பாசை பேசி கையில் இருக்கும் அரிசியை வெள்ளிக்காசை எறிவது மாதிரி ஒவ்வொன்றாய் ஒரே நேர்கோட்டில் சுண்டிக்கொண்டே வந்தால் அதே நேர்கோட்டில் அரிசியை கொத்திக்கொண்டே கோழி கூடவே வரும். லட்சுமணன் கோட்டுக்கு வெளியே ராவணன் சீதையை இழுத்தது மாதிரி கோழியை வேலிக்கு வெளியே இழுத்து லபக்கென்று அமுக்கி கழுத்தை திருகிவிட்டால் காரியம் முடிந்துவிடும்.